வணக்கம் அன்பர்களே, இது பாடகி சுஜாதாவின் பாடல்கள் மற்றும் பாதைகள் குறித்த பதிவு. தென்குரல் பாடகி சுஜாதா 31 மார்ச் 1963 அன்று கேரளாவில் கொச்சியில் பிறந்தார். இவரது தாத்தா திரு நாராயணன் பிள்ளை கேரளாவில் உள்ள திருவாங்கூர் கொச்சின் மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தவர். சுஜாதா தன்னுடைய இரண்டாவது வயதிலேயே தந்தையை இழந்துவிட்டார். பின்னர் தாயின் அரவணைப்பில்தான் அவர் வளர்ந்து வந்தார். சுஜாதா தன் பள்ளி பருவத்திலேயே சின்னஞ்சிறு சிறுமியாய் கே.ஜே. யேசுதாசுடன் பல மேடைகளில் பாடி வந்தார். இவரின் பாடும் திறனைக் கண்ட எம்.கே. அர்ஜுனன் என்னும் இசையமைப்பாளர் 1975இல் டூரிஸ்ட் பங்களா என்ற மலையாள படத்தில் கண்ணெழுதி பொட்டும் தொட்டும் என்ற முதல் பாடல் வாய்ப்பை சுஜாதாவிற்கு தந்தார். அப்போது அவருக்கு வயது 12. சுஜாதாவின் முதல் தமிழ் பாடல் கவிக்குயில் என்ற படத்தில் இடம்பெற்றது. பாட்டுக்கு இசையமைத்தவர் இளையராஜா.
kadhal oviyamkanden கனவோ.
இந்த முதல் பாடல் வெளிவருவதற்கு முன்பே காயத்ரி என்ற படத்தில் இவர் பாடிய இரண்டாவது பாடல் வெளிவந்து விட்டது. சுஜாதாவின் இரண்டு பாடல்களும் ஸ்ரீதேவிக்கு அமைந்தது இனிய ஒத்திசைவான நிகழ்வு.
kalai paniyil aadum malargal, காதல் நினைவில் வாடும் இதழ்.
இளமைக்கோலம் என்ற படத்தில் மலேசியா வாசுதேவனுடன் சுஜாதா பாடிய பாடலுக்கு இளையராஜா இசையமைத்தார்.
இல்லாத போது ஏங்கும் நெஞ்சம் சொல்லாத.
சுஜாதா மீண்டும் ஸ்ரீதேவிக்காக குரல் கொடுத்து பாடிய ஜானி படப்பாடல் வெற்றிக்கனியை அவருக்கு பறித்து கொடுத்தது.
oru iniya manathu இசையை அணைத்து செல்லும்.
சுஜாதா அவர்கள் மே 9, 1981 அன்று கிருஷ்ணமோகன் என்பவரை திருமணம் செய்தார். அவர் ஒரு குழந்தைகள் நல மருத்துவர். அவருடைய திருமணத்துக்கு பின்புதான் அவர் தன்னுடைய பட்டப்படிப்பை முடித்தார். அதற்கு பிறகு 5 ஆண்டுகள் சுஜாதா எந்த பாடல்களும் பாடவில்லை. சுஜாதாவின் ஒரே மகள் பாடகி ஸ்வேதா மோகன் அவர்கள். திருமணமான புதிதில் குழந்தை வளர்ப்பில் கவனம் செலுத்தியதால் சுஜாதா சில காலம் பாடவில்லை. அவ்வாறு பாடாமல் இருந்த காலகட்டத்தில் ஏ.ஆர். ரஹ்மான் அழைத்து அவருக்கு மறுவாய்ப்பு தந்தார். அப்படி மறுவாய்ப்பு தந்த படம் ரோஜா. ரோஜாவின் வெற்றிக்கு பின்பு அவருக்கு பல பாடல்கள் வந்தன. சுஜாதா தன் இரண்டாவது அத்தியாயத்தை திரையுலகில் தொடங்கினார்.
puthu vellai mazhai இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல்.
கடவுள் இல்லை என்றேன் தாயை காணும் வரை, காதல் பொய்யென்று சொன்னேன் உன்னை காணும் வரை. ஏ.ஆர். ரஹ்மான் இசையில் வைரமுத்துவின் வரிகளுக்கு உயிர் தந்தார் சுஜாதா.
netru illatha maatram என்னது காற்று என்
ஆத்தங்கர மரமே என தொடங்கும் இந்த பாடல் கிழக்கு சீமையிலே அத்தை மகள் மாமன் மகனுக்காக பாடும் பாடல்.
ஆத்தங்கர மரமே அரச மர இலையே ஆலமர
என் விதியை எழுதையிலே அந்த சாமியும் உறங்கியதே. இது சீவலப்பேரி படப்பாடல்.
நான் லேசா நினைக்கையிலே நெஞ்சுருகி போயிருச்சே.
என் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டுப்பார், என் வீட்டு ஜன்னல் கம்பி எல்லாமே கேட்டுப்பார். சுஜாதாவின் இன்னும் ஒரு இனிய பாடல்.
என் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டுப்பார், என் வீட்டு ஜன்னல் கம்பி.
மீனா பொண்ணு மீனா பொண்ணு நாட்டாமைக்காக சுஜாதா பாடிய துள்ளல் பாடல் இது.
நீ கட்டும் வேட்டி மடிப்பிலே நான் மயங்கி போனேனே, உன் கட்டழகு மீசையிலே கிறங்கி போனேனே.
உள்ளத்தை அள்ளித்தா படப்பாடல் sittusittukuruvikku கூடு இருக்கு.
சிட்டு சிட்டு குருவிக்கு கூட எதுக்கு, அது தொட்டு தொட்டு சொந்தங்கொள்ள வானம் இருக்கு, இந்த சொந்தங்களை சொல்லி
சுஜாதாவின் குரலில் நெஞ்சோடுதான் பூ பூத்தது பூவே உனக்காக.
சொல்லாமலே யார் பார்த்தது?
thamarapoovukkumthannikkum என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை.
கம்பங்கூழில் போட்ட உப்பு கஞ்சியெல்லாம் சேர்தல் போல கண்ட போதே
முத்து படத்தில் அமைந்த முத்தான பாடல் தில்லானா தில்லானா.
தில்லானா தில்லானா நான் தித்திக்கின்ற தேனா திக்கு திக்கு நெஞ்சில் தில்லானா.
ஔவை சண்முகிக்காக சுஜாதா பாடிய பாடல் காதலா காதலா. பூ பூக்கும் ஓசையை கேட்க ஆசைப்படுகிறார் பாடகி சுஜாதா.
பூ பூக்கும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை.
சுஜாதா அவர்களுக்கு தமிழ்நாடு, கேரளா ஆகிய மாநிலங்களின் பல விருதுகளும் வாழ்நாள் சாதனையாளர் விருதும் கிடைத்துள்ளது. இனி வருவது சூரியவம்சம் படப்பாடல்.
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ உன் பேரை சொல்லும் ரோசாப்பூ.
சந்திரனை தொட்டது யார்? கேள்வி கேட்கிறார் சுஜாதா.
சந்திரனை தொட்டது யார் நீதானா, அட நீதானா.
காதலுக்கு மரியாதை படத்தில் சுஜாதா பாடிய பாடல் உங்களுக்காக.
ஒரு பட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ளே சுற்றுகின்றதே, அது சுற்றி சுற்றி ஆசை நெஞ்சை தட்டுகின்றது.
மிஸ்டர் ரோமியோ படத்தில் ஸ்ரீனிவாஸ், உன்னிகிருஷ்ணன், ஸ்வர்ணலதாவோடு சுஜாதா பாடிய பாடல் மெல்லிசையே.
மெல்லிசையே, என் இதயத்தின் மெல்லிசையே.
சித்ரா எஸ்பி பாலசுப்ரமணியத்தோடு சுஜாதா இணைந்து பாடிய பாடல் நெற்தேன் வந்தாய் என்ற படத்தில் இடம்பெற்றது.
நினைத்து நான் என்னை மறப்பது அதுதான் அன்பே.
காதல் காதல்.
உன்னிகிருஷ்ணனும் சுஜாதாவும் இணைந்து ஜீன்ஸ் படத்தில் இந்த பாட்டை பாடினார்கள்.
பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனி கூட்டம் அதிசயம், வண்ணத்து பூச்சி உடல்.
கிருஷ்ணராஜோடு சுஜாதா இணைந்து பாடியது நட்புக்காக.
கருடா கருடா என் காதலை சொல்லிவிடு.
பாரதியின் கவிதை வரிகள் சுஜாதாவின் குரலில் கேட்டால் துள்ளாத மனமும் துள்ளும்.
காக்கை சிறகினிலே நந்தலாலா நிந்தன்.
ஏதோ ஒரு பாட்டு நம் காதில் கேட்கும். அதை கேட்கும் போதெல்லாம் சுஜாதாவின் ஞாபகம் நம்மை தாலாட்டும்.
ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும்.
காலம் கரைந்த பின்னும் கூந்தல் நரைத்த பின்பும் அன்பில் மாற்றமில்லையே. மின்சார கண்ணா பாடல் வரிகள் சுஜாதாவின் குரலில்.
உன் பேர் சொல்ல ஆசைதான், உள்ளம் உருக ஆசைதான், உயிரில்
மழையில் நனையும் தாஜ்மஹாலுக்கு குடைபிடிக்க வருகிறார்கள் காதலர்கள்.
சுட்டு சுட்டு நனையுது தாஜ்மஹால், கொடையதும் வேணாவா மாயா.
டைம் படத்தில் இளையராஜா இசையில் உன்னிகிருஷ்ணனோடு சுஜாதா இணைந்து பாடிய காதல் பாடல்.
காதல் நீதானா, காதல் நீதானா, உன்னை காணத்தான்.
அடுத்து வருவது வானத்த போல படத்தில் இடம்பெற்ற குடும்ப குதூகல பாட்டு.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவு.
அள்ளித்தந்த வானம் படத்திற்காக ஆளில்லாத ஆற்றங்கரையில் இளங்காதலர்கள் ஆடிப்பாடும் பாட்டிது.
அதுக்கு இப்போ என்னங்கிற?
உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா கேட்கிறான் காதலன். அதற்கு காதலி இங்கு கன்னடம், ஹிந்தி மற்றும் மராத்தி மொழிகளில் 10,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை சுஜாதா பாடியுள்ளார். காதல் கொண்டேன் திரைப்படத்தில் சுஜாதா பாடிய இந்த பாட்டு நெஞ்சோடு கலக்கும் இனிய பாடல்.
நெஞ்சோடு கலந்திடு உறவாலே, காலங்கள் மறந்திடு.
காதல் வந்த நாளிலே வானில் வந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா?
எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்.
தொடர்ந்து வருவது உன்னை நினைத்து திரைப்பட பாடல். முதல் நாள் என் மனதில் விதையாய் நீ இருந்தாய், மறுநாள் பார்க்கையிலே மரமாய் மாறிவிட்டாய்.
என்னை தாலாட்டும் சங்கீதம் நீ அல்லவா, உன்னை
ஜோடி என்னும் ஓர் திரைப்படத்தில் சுஜாதா தனித்து பாடிய துயர பாட்டு இது.
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, உன் காதல் நான் தான் என்று அந்த சொல்.
தூள் படத்தில் ஜோதிகாவுக்காக சுஜாதா குரல் கொடுத்த பாடல் ஆசை ஆசை இப்பொழுது.
ஆசை ஆசை இப்பொழுது, பேராசை இப்பொழுது, ஆசை தீர்.
தொடர்ந்து பல தொலைக்காட்சிகளில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று சுஜாதா சிறப்பித்து வருகிறார். சில்லென்ற தீப்பொறி ஒன்று தித்திக்குதே திரைப்படத்தின் தலைப்பு பாடல் இதோ.
சில்லென்ற தீப்பொறி ஒன்று சிலு சிலு சிலுவென குழு குழு குழுவென சர சர சரவென பரவது நெஞ்ச.
மறு வெளியீடு செய்து பல திரையரங்குகளில் வெற்றி நடை போடும் கில்லி படத்தில் சுஜாதா பாடிய பாட்டிது.
ரெக்க கட்டி பறக்கும் பறக்கும் வெள்ளாடு வெட்கப்பட்டு மறைக்கும் மறைக்கும்.
இதயத்தின் மொழிகள் புரிந்துவிடில் மனிதர்க்கு மொழியே தேவையில்லை சொல்கிறார் சுஜாதா மொழி படத்தில்.
காற்றின் மொழி ஒலி.
பாடகி சுஜாதா பல்லாண்டுகள் வாழ்ந்து பல நூறு பாடல்கள் தர அன்பர்கள் சார்பாக வாழ்த்துகள். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.